October ஏழு புனித ஜெபமாலை அன்னை திருவிழா. தொடக்க கால திருச்சபையில் ஒவ்வொரு துறவியும் இறந்த துறவிக்காக நூற்று ஐம்பது திருப்பாடல்களை ஜெபிக்கின்ற வழக்கமும், ஒவ்வொரு நாளும் ஐம்பது முறை கர்த்தர் கற்பித்த ஜெபத்தினை ஜெபிக்கும் பக்தி முயற்சியும் இருந்திருக்கிறது. புனித மரியன்னையின் பக்தி படிப்படியாக வளர்ந்து வந்த தொடக்க காலத்தில் அன்னையினை போற்றி வாழ்த்துவதற்கு புனித கபிரியேல் வானதூதர் உரைத்த மங்கள வார்த்தையோடு நமது பாவங்களுக்காக மன்றாடும்படியாக அன்னையிடம் ஜெபித்திருக்கின்றனர். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிலவிய ஆல்பிஜென்சிய தப்பறை கொள்கையினை கடுமையாக மறுத்த திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் இந்த தப்பறைக்கு எதிராக பேச புனித சாமிநாதரை நியமனம் செய்தார். புனித சாமிநாதரின் கருத்துக்களை அக்கால கத்தோலிக்க மக்களும் சில குருக்களும் ஏற்காத காரணத்தினால் மனவேதனையடைந்த சாமிநாதர் மனவருத்தத்தோடு ஜெபிக்க புனித மரியன்னை காட்சி அளித்து ஜெபமாலை ஜெபித்து ஒப்புக் கொடுக்கும்படி கூறினார். கிபி ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து ஓராம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இடையே நடைபெற்ற போரின் போதும், கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்றாம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியர்களுக்கும் இடையே நடைபெற்ற போரின் போதும் கிறிஸ்தவர்களின் வெற்றிக்காக மக்களும் குருக்களும் ஜெபமாலை ஜெபித்து மரியன்னைக்கு ஒப்புக் கொடுக்க இவ்விரண்டு போரிலும் கிறிஸ்தவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. ஜெபமாலையின் திருத்தந்தை என்றழைக்கப்படுகிற திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் ஜெபமாலை பக்தி முயற்சியில் நாம் பங்கேற்கும் போது மரியன்னையின் அரவணைப்பில் நாம் இருக்கிறோம் என்றும், இந்த பக்தி முயற்சி ஞான வாழ்வின் தொடக்கமாக இருக்கிறது என்றும் பதிவு செய்கிறார். புனித ஜெபமாலை அன்னையின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது குடும்பங்களில் அனுதினமும் குடும்ப ஜெபமாலை செய்து நமது மன்றாட்டுக்களை அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து ஜெபிப்போம்.